நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம், துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம், அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இவ்வினிய நிகழ்விற்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது இருபத்தி ஐந்தாம் பட்டம் குரு மகா சன்னிதானம் அவர்களை பணிவுடன் வழங்கி வரவேற்கிறோம். இப்பொழுது இறைவணக்க பாடல்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல். ஓடி மாதர் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே.
இந்த வார சுபேனர்களான ஜனனி, தோகைமயில், சௌந்தர்யா இவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் கலந்து கொண்டுள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களை வரவேற்று மகிழ்கின்றோம். இப்பொழுது நம்மை நாளும் நன்னெறிப்படுத்தி வரும் நமது குரு மகா சன்னிதானம் அவர்களை அருள் உரை வேண்டி பணிகிறோம்.
So why, what happened?
Ma'am. Yes, Haripriya, you can proceed பா.
Sir, one நிமிட்.
என்னாச்சு ஹரிப்ரியா?
ஆ.
ஆ.
இந்த வார சுவைஞரான ஜனனி இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் கருத்துரை ஓர் சிறிய விதையின் படம் என்னும் தலைப்பில் பேச வருகிறார்.
Yes, you can start பா சௌந்தர்யா.
சார், இப்ப ஜனனி அக்கா தான் பேசணும்.
ஆ, அப்ப ஜனனி அக்கா ஆரம்பிக்க சொல்லுங்க. ஜனனி.
சார், ஆதி அண்ணா தான் வீடியோ போடணும்.
Adi Anna has to put the video, it seems, ma'am. Abirami ma'am. வரேன்ப்பா, ஒரே நிமிஷம். Ma'am, Abirami ma'am, Aadhi has to put the video, it seems, ma'am.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜனனி. நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு ஒரு சிறிய விதையின் பாடம். ஒரு நாள் ஒரு சிறிய விதை பூமியின் மேல் விழுந்தது. மண்ணின் அடியில் சிக்கிக் கொண்டது. அந்த சிறிய விதை தன் மனதில் எண்ணியது, இது என்னடா தண்டனை, நான் இப்படி இருட்டில் புதைந்து விட்டேனே. அது அழத் தொடங்கியது. அதற்கு தோன்றியது, வாழ்க்கை இங்கேயே முடிந்துவிட்டது என்று. ஆனால் உலகம் அவ்வளவு கொடியதல்ல. சில நாட்கள் கழித்து மழை வந்தது. மண்ணை நனைத்தது. அந்த நனைவுடன் ஒரு நம்பிக்கை விதைக்கப்பட்டது. சூரியன் வந்தான், தன் ஒளியை பரப்பிவிட்டான். மண்ணுக்குள் இருந்த அந்த சிறிய விதை சிறிய சிறியதாக தன் தலையை தூக்கி ஆரம்பித்தது. மண்ணில் இருட்டில் இருட்டிலிருந்து வெளிவந்து அது பார்த்தது ஒரு புதிய உலகம். பறவைகள் பாடுகின்றன, காற்று வீசுகிறது, சூரியன் சிரிக்கிறான். விதை இப்போது ஒரு சிறிய செடியாக. மழை வந்தாலும் அது தளரவில்லை. காற்று அடித்தாலும் அது முறியவில்லை. அது தன் வேர் ஆழமாக பதிந்தது. ஆண்டுகள் கடந்து போனது. அந்த சிறிய செடி ஒரு பெரிய மரமாக மாறியது. அதன் நிழலில் பற பறவைகள் குடியிருந்தன. அதன் கிளைகளில் குழந்தைகள் ஆடுகின்றார்கள். அதன் பழங்களை மனிதர்கள் பகிர்ந்து சாப்பிடார்கள் சாப்பிடுகிறார்கள். ஒரு நாள் அந்த மரம் நனைந்த நினைத்தது, அந்த நாள் நான் மண்ணில் மண்ணில் புதைந்திருந்தது வீணாகவில்லை. அந்த இருட்டில் அந்த வலி அதுவே எனக்கு வலிமை கொடுத்தது. அதனால் நான் அதனால்தான் அது நம்மை நமக்கு சொல்கிறது, வாழ்க்கையில் இருட்டு வந்தாலும் நம்பிக்கை விடாதே. மண்ணுக்குள் புதைக்கப்பட்டது வளர்ச்சி வளர்ச்சியானது ஆரம் ஆரம்பம்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். சில நேரங்களிலும் தோல்விகள் நம்மை தாழ் தாழ்த்தும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தோல்வி என்பது முடிவு அல்ல, தொடக்கம். அந்த விதை போல நாமும் தைரியமாக மண்ணை உடைத்து மேலே வர வேண்டும். மழை மழையும் காற்றும் நம்மை சோதித்தாலும் நம்முள் நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் மலர முடியும். அந்த சிறிய விதை மரமாகி உலகுக்கு நிழல் தந்தது. அதுபோல் நாமும் நம்பிக்கை கொண்டு முய முயற்சித்தால் நம்மால் உலகம் ஒளி நிழல் நம்மை தர முடியும். நன்றி.
தோகை மயில் இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் கவிதை காலம் மாற்றும் மாற்றம் என்னும் கவிதை பேச வருகிறார்கள். இவர்களையும் வரவேற்கின்றோம்.
வணக்கம். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு காலம் மாற்றும் மாற்றம். காலம் வந்து காற்றென வீசும், கடந்த நாள் கனவென நீசும், மாறாதது என்று எண் எண்ணின மனம் மாறியதோ நொடியில் கணம். மழை போல வந்து போகும் நாள், மனிதன் வாழ்வில் ஓர் சூழல் தாள். இன்பம் துன்பம் இவையெல்லாம் இயற்கை எழுதும் பாடல் வல்லாம். கல்லாய் இருந்து மலர்ந்தது, பூவாய் கண் மூடியது, திறந்தது நாவாய், காயமாய் இருந்தது குணமடைந்தது, காற்றாய் பறந்து கனவடைந்தது. நேற்றின் நிழல் இன்றோ வெளிச்சம், இன்றின் விளைவு நாளை ஒளிச்சம். புன்னகை போல் வரம் தரும் காலம், புரியாத புதிராய் நிற்கும் மாலம். மாற்றம் பயமல்ல பயிற்சிதான், மாறாததுதான் மாயைதான். மனதில் நம்பிக்கை மலர்ந்தால் மாற்றம் கூட வெற்றிதானால். காலம் மாறும் நாம் கற்றுக்கொள்ளும் மாற்றம் ஒவ்வொன்றும் வாழ்க்கை சொல்லும். காலம் கடக்கும் நினைவுகள் நிலைக்கும், நிழலாய் போனது அனுபவம் விளைவிக்கும். வீழ்ந்தது விதை மரமாய் நின்றது, விட்டது வலி வலிமை தந்தது, புணர்ந்தது பிரிவு புதுமை கண்டது, போதாதது வாழ்வு பொருள் உணர்ந்தது. கனவுகள் பலவும் கடலில் மூழ்க, கரையில் நின்றோம் கண்ணீரை மூழ்க. மழை வந்து போகும் மேகம் மாறும், மனமும் தாரும் திசைதோறும். பாரும் வீழ்ந்தது காலம் எழும்பும் வாய்ப்பு, வெற்றி தரும் வீதி ஒவ்வொரு யாப்பும். மாறாதது எதுவும் இல்லை, மாறுவதுதான் மனிதம் நெஞ்சில். நாளை நமதே என நம்பிக்கொள்ளும் நேரம் நமக்காய் நகரும் சொல். நன்றி.
மற்றும் சௌந்தர்யா முதலாம் ஆண்டு வணிகவியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் அவர்களை சிந்தனை துளிகள் வழங்க வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சௌந்தர்யா. நான் இன்று உங்களுடன் பேச வந்துள்ள தலைப்பு சிந்தனை துளிகள். கனவு காண்பது முக்கியம், ஆனால் அதற்காக போராடுவது அடைவது முக்கியம். முயற்சிக்கின்ற வரை தோல்வி என்பதில்லை. உன்னால் முடியாது என்று நினைத்தால் நிச்சயம் முடியாது. சவால்களையும் தோல்விகளையும் சந்திக்காதவர்கள் வெற்றியை அறிய முடியாது. எதையும் இழக்கலாம், ஆனால் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. சிறிய மாற்றம் கூட பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். தவறு செய்ததை ஒப்புக்கொள்வதும் ஒரு புத்திசாலித்தனமே. வெற்றி என்பது இலக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளையும் சிறப்பாகவும் மகிழ்வாகவும் வாழ்வதே இலக்கு. எதையும் சாதிக்க நற்சிந்தனையே முதற்படி. மௌனம் சில சமயங்களில் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த பதிலாக அமையும். உங்கள் செயல்களை உங்கள் மதிப்பை கூறும். நம்பிக்கையை இழக்கும் போது எதிர்காலத்தை இழக்கிறோம். சின்ன வெற்றியில் களிக்காதே, பெரிய வெற்றிக்கு தயார் செய். உன்னை உன்னால் மட்டுமே மேலே உயர்த்த முடியும். பேசுவதை விட செயல் முக்கியம். பொறுமை என்பது வெற்றியின் ரகசியம். உன் முயற்சிதான் உன் அடையாளம். பயம் தவிர்த்து நம்பிக்கையுடன் நட, வெற்றி பின்தொடரும். கடினமான பாதைகள் தான் அழகான இலக்குகளுக்கு வழிகாட்டி. உங்கள் நேரத்தை மதிக்காதவர்கள் உங்களை ஒருபோதும் மதிக்க மாட்டார்கள். எண்ணங்களை சீர்படுத்தினால் வாழ்வு தானாகவே சீராகும். சிக்கல்கள் சிரமப்படுத்த அல்ல, நம்மை மேம்படுத்த.
சிறிய வெற்றிகள்தான் பெரிய வெற்றிக்கு அடித்தளம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நீங்கள் ஆகிறீர்கள். வாழ்க்கை ஒரு பயணம், அனுபவிக்க கற்றுக்கொள். ஆற்றலோடு செயல்படும் ஒருவனுக்கு எல்லாம் சாத்தியமே. தவறு செய்வதை விட திருத்தாமல் இருப்பதே பெரிய தவறு. எது நடந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள். கண்ணோட்டம் மாறினால் வாழ்க்கையும் மாறும். வெற்றிக்கு குறுக்கு வழி கிடையாது. விடாமுயற்சியால் முடியாதது ஒன்றும் இல்லை. அன்பு ஒரு மருந்து, பகைமை ஒரு நச்சு. பேசுவதற்கு முன் யோசி, செயல்படுத்துவதற்கு முன் திட்டமிடு. வெற்றி என்பது ஒரு பயணம், இலக்கு அல்ல. முயற்சி இல்லாமல், முயற்சி செய்யாமல் வெற்றியை எதிர்பார்க்காதே. தன்னம்பிக்கை கொண்ட ஒருவனை யாரும் தோற்கடிக்க முடியாது. உன் திறமை பேசும் வரை அமைதியாக இரு. முயற்சி செய், தோல்வி வந்தாலும் பயப்படாதே. வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக இருப்பதை உறுதி செய். சிந்தனைகள் மாறினால் உலகமே மாறும். நன்றி.
நமது நன்னெறி மலர்களை குருமகா சன்னிதானம் அவர்கள் காணிக்கையாக்கி மகிழ்கிறோம். மொழி வாழ்த்து.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.